vijayakanth இன் மறைவை கேள்விப்பட்ட vadivelu வேதனை அடைந்துள்ளார். ஒரு நாள் முழுவதும் அழுதார். நடிகரின் நண்பர் பேச்சு. தமிழ் சினிமாவில் ஒரு சில பிரபலங்களை எப்போதும் மக்களால் மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பிரபலம்தான் நடிகர் vijayakanth. சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கு என்று ஒரு இடத்தை பிடித்துள்ளார். உடல்நலக் குறைவால் கடந்த சில வருடங்களாகவே வீட்டிலேயே முடங்கி போனார். சிகிச்சை எடுத்துக்கொண்டு வந்த vijayakanth கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி உயிரிழந்தார். அவரின் இறப்பு செய்தி கேட்டு பிரபலங்களும் தொண்டர்களும் கடும் துக்கத்தில் ஆழ்ந்தார்கள். சூர்யா, கார்த்தி, சிவகுமார், சரத்குமார், அருண் விஜய் போன்ற பிரபலங்கள் தற்பொழுது vijayakanth அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்துகின்றனர். வடிவேலுவின் நண்பர் விஜய், சூர்யா போல் பல நடிகர்களின் வாழ்க்கையில் vijayakanth பெரிய பாதையை அமைத்து தந்துள்ளார். அதேபோல் vadivelu சினிமா பயணத்திற்கு vijayakanth ஒரு முக்கிய பங்காக இருந்துள்ளார். ஆனால் அவர் இறப்பிற்கு vadivelu ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை என்பது ரசிகர்களின் பெரிய வருத்தமாக உள்ளது. வடிவேலுவின் நண்பரும் விசிக நிர்வாகியுமான மாலின் ஒரு பேட்டியில் vijayakanth இன் மறைவால் vadivelu அழுதது தனக்கு தெரியும் என்றும் நேரில் சென்றால் அசம்பாவிதங்கள் ஏற்படும் என்பதாலேயே அவர் செல்லவில்லையே தவிர மற்றபடி எந்த காரணமும் இல்லை என பேசியுள்ளார். vijayakanth இறப்புக்கு vadivelu அழுதிருப்பாரா அழுதிருக்க மாட்டாரா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை அழுத்தி வச்சுங்க. அப்பதானே நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும்.